பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தை இரண்டு. ஆண்டவர் விண்ணகத்தினின்று மானிடரை உற்று நோக்குகின்றார். மதிநுட்பமுள்ளோர் கடவுளை நாடுவோர் எவராவது உண்டோ என பார்க்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, புது அனுபவத்தோடு நாங்கள் உம்மை தேடி வந்து எங்களுடைய குறைகளையும் எங்களுடைய பலவீனங்களையும் சொல்லி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அரை குறைவான செயல்களை எடுத்து மாற்றி எங்களுக்கு இழந்து போன ஆசீர்வாதத்தை திரும்ப கொடுத்து எங்களுடைய பலவீனத்தை அப்புறப்படுத்தி எங்களை பலப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, அதிகாலையிலே உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்றீர். அதிகாலையிலே உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் உயர்த்துகின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆயிரக்கணக்கான மக்களை நீர் சாட்சியாக நிறுத்தியிருப்பதற்காக உமக்கு நன்றி. நோய்வாய்ப்பட்டு இருந்த பிள்ளைகளுக்காக ஜெபித்த பொழுது அவர்களுடைய நோய்களை எல்லாம் குணப்படுத்தி அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவருடைய குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்க நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான மக்கள் தங்களுடைய விண்ணப்பங்களை இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அவர்கள் ஏறெடுத்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆம் தகப்பனே, அவர்கள் ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை கேட்கவும் உமது வார்த்தையின்படி நடக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்தும், பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அன்பினாலும் இரக்கத்தினாலும் தாங்கிக் கொள்ள நீர் பக்க துணையாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழவும், நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கவும், இந்த உலகத்தில் மகிழ்ச்சியோடு நாங்கள் நடக்கவும் நீர் எங்களுக்கோடு எங்களோடு கூட இருந்து வல்லமையான வான தூதர்களை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, எவ்வளவோ அனுபவங்களை பெற்றுக்கொண்ட பிறகும் நாங்கள் நீர் கொடுத்த அமைதியும் சமாதானத்தையும் இழந்து போய் இருக்கின்றோம். நீர் கொடுத்த வல்லமை இழந்து போய் இருக்கின்றோம். நீர் கொடுத்த ஆற்றலை இழந்து போய் தவிக்கின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே, இவை அனைத்திற்கும் காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது நாங்கள் செய்த பாவங்களும் தீச்செயல்களும் என்பதை உணர்கின்றோம். எரேமியா முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தீச்செயல் அனைத்தையும் முன்னிட்டு அதனின்று முன்னிட்டு அதனின்று நான் என் முகத்தை திருப்பிக் கொண்டேன் என்கிறார் ஆண்டவர். ஆம் தகப்பனே, நாங்கள் செய்யக்கூடிய தீச்செயல் அனைத்தையும் முன்னிட்டு நீர் எங்களை உமது திருமுகத்தை எங்கள் மீது இருந்து திருப்பிக் கொள்கின்றீர். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இல்லை என்றால், நீர் உமது முகத்தை எங்களிடம் இருந்து திருப்பிக் கொண்டால் நாங்கள் வேறு யாரிடம் தகப்பனே செல்ல முடியும்? யாரிடம் போய் தகப்பனே நாங்கள் எங்களுடைய குறைகளை சொல்ல முடியும்? யாரிடம் தகப்பனே நாங்கள் மனமிட்டு பேச முடியும்? யாரிடம் தகப்பனே நாங்கள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இருக்க முடியும்? எங்களுக்கு நீர் மட்டுமே எல்லாமாக இருக்கின்றீரையப்பா. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருப்பதைப் போல ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூட இருக்கின்றீர். நாங்கள் எல்லோரும் பாவம் செய்து செய்து உம்மை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே பாவம் என்று தெரிந்தும் கூட அந்த பாவத்தில் விழுந்து என் ஆண்டவரை நாங்கள் அடித்து துன்புறுத்திக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இதுவரை பாவ சேற்றில் வீழ்ந்த நாட்கள் போதும், பாவத்தில் ஊழ்ந்த நாட்கள் போதும், பாவ பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி இருந்த நாட்கள் போதும். இந்த நாளிலும் கூட தகப்பனே, சாத்தான் எங்களை சோதிக்கக்கூடிய நேரத்திலே எளிதாக சாத்தானை எங்களுடைய கரங்களில் வீழ்ந்து விடுகின்றோம். நாங்கள் சாத்தானுடைய கரங்களில் இருந்து வெளியிலே வரவும் என் ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்தும் இந்த நாளிலே பரிசுத்த வாழ்க்கை வாழ முடிவெடுத்தும் பரிசுத்த சிந்தையோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கருணை மிகு தெய்வமே, வல்லமை மிக்க தெய்வமே, அதிசயங்களை செய்கிற தெய்வமே, எங்களோடு கூட இருக்கிறவரே, இது உமது கல்வாரி சிலுவையின் அருகிலே உமது அருமையான தாயின் வழியாக நாங்கள் சேர்ந்து உம்மை நோக்கி நாங்கள் பரிந்து பேசுகிறோம் சுவாமி. எந்த இடத்தில் இதோ உம் தாய், இதோ உன் மகன் என்று உமது தாயை புனித யோவானுடைய பாதுகாப்பில் விட்டீரோ, அதே போல் தகப்பனே நீங்கள் எங்களையும் உமது தாயினுடைய பாதுகாப்பில் விட்டிருப்பதற்காக உமக்கு நன்றியப்பா. கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைவோம், உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் ஆசீர்வாதமாக இருப்போம் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, இந்த அருமையான நேரத்திலே நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நான் மட்டுமல்ல, என்னோடு ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து எதையாவது பெற்றுக்கொள்ள முடியாதா? என் ஆண்டவர் எனக்கு ஏதாவது தர மாட்டாரா? என் ஆண்டவர் என்னை உற்று கவனிக்கிறாரே, மதிநுட்பம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களை தேடி வந்திருக்கிறார்களே, நான் இப்பொழுது என்ன செய்வேன் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி விண்ணப்பங்களை கையில் சுமந்து கொண்டு ஆண்டவரே இதயத்தில் சுமந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மத்தேயு இருபத்தி இரண்டு முப்பத்தி இரண்டில் சொல்லப்பட்டு இருப்பதை போல அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள் என்பதை அறிந்து கொண்டு ஆண்டவரே, தாமதிக்காமல் என் ஆண்டவருடைய கரத்தில் வீழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் உமது பெயரினால் ஆசீர்வதிக்கின்றேன். எல்லோரையும் யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களும் அவருடைய குடும்பங்களும் வாழக்கூடிய இடத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டும் நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருப்பது உமது சித்தம் என்பதை புரிந்து கொண்டு உமது சித்தத்திற்கு ஏற்ப ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அந்த வல்லமையும் பலத்தையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, நீர் மட்டுமே பரிசுத்தர், நீர் மட்டுமே உன்னதர், நீர் மட்டுமே எங்கள் கடவுள், நீர் மட்டுமே எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, சீராக் பதினாறு பனிரெண்டில் வாசிக்கின்றோம், அவரின் இரக்கம் பெரிது, அவரது தண்டனை கடுமையானது, அவரவர் செயலுக்கு ஏற்ப அவர் மனிதருக்கு தீர்ப்பு அளிக்கிறார் என்று. ஆம் தகப்பனே, உமது வார்த்தையை நம்புகின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே, எல்லா மக்களும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து என் ஆண்டவர் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார், என் ஆண்டவர் இறந்தோரின் கடவுள் அல்ல என்று ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழக்கூடிய மன பக்குவத்தை கொடுத்திடுவீராக. அவர்கள் சாட்சியாக இருக்கும் பொழுது என் ஆண்டவருடைய மகிமையையும் என் ஆண்டவருடைய வல்லமையையும் என் ஆண்டவருடைய பலத்தையும் சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று விசுவசிக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட அநேக பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டு இருப்பதை இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். என்னுடைய கேன்சர் நோய் குணமாகாதா? அடிக்கடி நான் உடல்நிலை சரியில்லாமல் மாறிவிடுகின்றேனே, பலவீனத்தோடு இருக்கின்றேனே, இரத்தப்போக்கு நோயினால் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றேனே, கண் பார்வையற்று தவிக்கிறேனே, என்னால் எதையும் நினைத்து பார்க்க முடியவில்லை, உடல் வேதனையோடு இருக்கின்றேனே, எலும்பு சம்பந்தமான நோயினால் கஷ்டப்படுகின்றேனே, தோல் சம்பந்தமான நோயினால் கஷ்டப்படுகின்றேனே, நரம்பு பாதிக்கப்பட்டு நரம்பு சம்பந்தமான நோய்களில் நான் வீழ்ந்து எப்படி அதிலிருந்து வெளியிலே வர என்று தெரியாமல் இருக்கிறேனே, மருத்துவர்களும் கைவிட்டு விட்டார்களே என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அழைத்து வந்திருக்கின்றேன். அவர்களை நீர் தொடுவீராக. ஆண்டவரே, உமது ஆணி தழும்புள்ள கரம் அவர்களை தொடும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக குணமடைவார்கள். நீர் அவ்வாறு குணமாக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, இயற்கை சீற்றங்களினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, மலர்ப்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. ஏனென்றால் நாங்கள் பாவம் செய்து உமது மகனுடைய ஆசீர்வாதத்தையும் அழகையும் மேன்மையையும் இழந்து விண்ணக ஆசீர்வாதங்களை இழந்து போய்விடாமல் இருக்க எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.